அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமகன். உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஎச் சித்தார்த்த வேண்மணி, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 6, 2025. தமிழ்நாடு மாநிலோடைய துணைத் தலைவராக பதவியேற்ற பின் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பிற்குரிய மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைமு. இதற்கு முன்னெல்லாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு அடையாளத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்றுட்டு வர்றது இதுதான் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம். இந்த அம்பாளை வந்து பார்த்தோன்னா தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்து வந்து பார்த்தோன்னா நியூ டெல்லி வந்து பார்த்தோன்னா கிளம்பணும் அப்படின்றதான் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண வந்து பார்த்தோன்னா பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள். நரேந்திர மோடிஜியாக இருந்தாலும் சரி, இல்லை அமித்ஷாஜியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் டெல்லி போகணும் அப்படின்ற ஒரு பிளான் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அதுவும் வந்து பார்த்தோன்னா இப்போ கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. குளிர்கால கூட்டத்தொடர் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு இருக்கிற வச்சு வந்து எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. நான் அப்புறம் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டேன், அங்காள பரமேஸ்வரி தரிசனம் பண்ணிட்டு டெல்லி வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு, இப்போ அங்காள பரமேஸ்வரி வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணி டெல்லி போகிறதுக்கு தேவையான எல்லா வேலைகளும் வந்து பார்த்தோன்னா ஏற்பாடும் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்காள பரமேஸ்வரி தரிசனம் பண்ண வரும்போது வந்து பார்த்தோன்னா எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வரும்போது தமிழ்நாட்டுடைய மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா வந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷங்கள். அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா அம்பாளை தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ண பண்ண இன்னொரு பெரிய பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போக இருக்கு. ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா விஷயங்கள்லாம் நடக்க வந்து பார்த்தோன்னா இருக்குது. இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையணும். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்துக்கள் வந்து பார்த்தோன்னா ஆளணும். 2026 நடக்கக்கூடிய தேர்தலில் இந்துக்களுடைய வந்து பார்த்தோன்னா பெரும்பான்மையான வந்து பார்த்தோன்னா விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய இந்து மதத்தை சார்ந்த இந்துக்களை நேசிக்கக்கூடிய ஆன்மீக பற்று உள்ள வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதிகளுக்கே வந்து பார்த்தோன்னா அந்த அரசியல்வாதிகள் ஆன்மீக பற்று உள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கே வந்து பார்த்தோன்னா ஓட்டாக மாறணும். அதுதான் என்னுடைய தொடர் வந்து பார்த்தோன்னா வேண்டுதல். அதற்கான தொடர் பயணம் நடந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே இருக்குமே. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையும். உலகத்தை இந்தியா தொடர்ந்து ஆண்டுகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்தியாவை ஆளக்கூடிய வந்து பார்த்தோன்னா நபர்கள் இந்துக்களாகவே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தோடைய முதலமைச்சரும் இந்துக்களாக வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. இது இந்தியான்றது வந்து பார்த்தோன்னா ஆன்மீக பூமி. இது ஆன்மீக வந்து பார்த்தோன்னா நாடு. எக்ஸ்பெஷலி நம்ம தமிழ்நாடு அப்படின்றது ஆன்மீக பூமி அப்படின்றத மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா பறைசாற்றும். அடுத்து வந்து பார்த்தோன்னா டெல்லி போயிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து சந்திக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும், அம்பாளுடைய ஆசையோடவே நடக்கட்டும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஜெய்.